வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் சவுக்கு சங்கர் உள்ளாட்சித்துறை மற்றும் சுகாதாரத்துறையில் நிறைய ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார் இல்லையா? அதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு காலையில் பல ஆங்கில தேசிய ஊடகங்களில் சவுக்கு சங்கர் வந்து சானிடேஷன் ஸ்கேம், சானிடேஷன் ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி தான் நாம் இப்போ விலாவாரியாக பார்க்க போகிறோம். சவுக்கு சங்கர் சொல்கிற மாதிரி உள்ளாட்சித்துறை மற்றும் சுகாதாரத்துறையில் நிறைய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இப்போதைய ஆளும் திமுக அரசு மீது அவர் நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஓகே, அது உண்மையிலேயே ஊழல் நடக்குதா இல்லையான்றதை நான் இன்னும் ஆராய்ந்து பார்க்கவில்லை. ஆனால் அதிக அளவில் அதிமுக ஆட்சியில் எஸ்பி வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும்போது தான் ஊழல் நடந்திருக்கு. அது எப்படியெல்லாம் நடந்திருக்குது, எவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க, எஸ்பி வேலுமணி மேலே எத்தனை வழக்கு போடப்பட்டிருக்கு, அவரோடு மட்டுமல்லாமல் எத்தனை மாநகராட்சி அதிகாரிகள் மீதும் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ப்ளீச்சிங் பவுடரில் இருந்து ஸ்மார்ட் சிட்டி வரைக்கும் எஸ்பி வேலுமணி மாதிரி இதுவரைக்கும் அமைச்சர்கள்லேயே எஸ்பி வேலுமணி மாதிரி இதுவரைக்கும் யாருமே ஊழல் பண்ணதில்லை. இதுவரைக்கும் 2 முறை லஞ்ச ஒழிப்புத்துறையால் எஸ்பி வேலுமணி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய ரோஜா பங்களா அப்படின்ற பங்களாவில் தான் இந்த டெண்டர் ஒதுக்கீடெல்லாம் வந்து முடிவு செய்வாங்களாம். இவருக்கு வேண்டப்பட்ட சந்திரசேகர் அப்படின்ற இளைஞரணி தலைவர் வந்து அவர் தான் இந்த ஒப்பந்தத்துக்கெலாம் வந்து பொறுப்பெடுத்துப்பாராம். இதில் முன்னாள் மாநகராட்சி கமிஷனரோட பேர் வந்து மறைமுகமாக அடிபடுது. அநேகமாக அவர் வந்து கார்த்திகேயனாக இருப்பார்னு நான் நினைக்கிறேன். டி கார்த்திகேயனாக இருக்கலாம். ஏன்னா அவரை தான் வந்து கோர்ட்டு குட்டு வச்சுது. அப்படியே பீச் வழியாக நடந்து போ, பீச்சில் நடந்து போகும்போது பீச்சு சுத்தமாக இருக்கான்னு பாரு, அதுதான் உனக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டு, அங்கங்கே குப்பையெல்லாம் கொட்டி இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயனோட மண்டையில் ஓங்கி கொட்டிச்சு கோர்ட்டு. கார்த்திகேயனும் தன்னோட தொப்பை வயிறை தள்ளிக்கிட்டு டெய்லி பீச்சு பக்கமாக வாக்கிங் போனாப்புல. உண்மையிலேயே நீதிமன்றத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
அதே போல் எஸ்பி வேலுமணி மட்டும் கிடையாது, சி விஜயபாஸ்கர் எடுத்துக்கோங்க. இந்த சி விஜயபாஸ்கர் தான் உதயநிதியால் ஏற்பட்ட வழக்கில் வந்து, உதயநிதியால் போடப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கர் நெருக்கடிக்கு ஆளானப்ப சி விஜயபாஸ்கர் வந்து சவுக்கு சங்கருக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதே போல் 2011 மதுரையில் ராஜன் செல்லப்பா வந்து மேயராக இருந்திருக்காரு. இவர் மேயராக இருந்தப்பவும் நிறைய ஊழல் பண்ணியிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னும் நான் அதை பற்றி ரிசர்ச் பண்ணல. ஆனால் ஏகப்பட்ட ஊழல்கள் ராஜன் செல்லப்பா, அதாவது தற்போதைய திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா ஏகப்பட்ட ஊழல்கள் பண்ணியிருக்காரு. இந்த இடத்துல என்னுடைய கேள்வி என்னென்னா, சவுக்கு சங்கரை பார்த்து நான் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறேன்னா, சவுக்கு சங்கரை ராஜ் சத்யன், IT wing Raj Sathyan தான் வந்து எடப்பாடிக்கிட்ட கூப்பிட்டு போயிட்டு சேர்த்து விட்டு அறிமுகப்படுத்தினதாக சொல்லப்படுது. அப்போ ராஜ் சத்யனோட அப்பா ராஜன் செல்லப்பா 2011 மேயராக இருந்தார் இல்லையா, 2016 வரைக்கும். அப்போ அவர் பண்ண ஊழல்லாம் சவுக்கு சங்கருக்கு தெரியாதா? மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருக்கும் இதுக்கு முன்னாடி. இப்போ எப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா இப்போதைக்கு நான் பெருசாக மதுரைக்கு நான் வந்து பெருசாக ட்ராவல் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அடிக்கடி போகிறதில்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து மதுரைக்கு நான் போயிருக்கும்போது ரொம்ப மோசமாக இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய சாலைகள்லாம், அவ்வளவு குப்பையெல்லாம் இருக்கும். இப்போ தான் யோசித்து பார்க்குறேன், மதுரை மாநகராட்சி மேயராக ராஜன் செல்லப்பா இருந்ததுனால அவர் நிறைய ஊழல் பண்ணதுனால மதுரை வந்து ரொம்ப கேவலமாக இருந்திருக்கும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தோணுது. அதனால் சவுக்கு சங்கர் இனிமே ஊழல் குற்றச்சாட்டு வைக்கும்போது சி விஜயபாஸ்கர் கொரோனா டைமில் என்னென்ன ஊழல்லாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு விஜயபாஸ்கர் பண்ண ஊழல்லாம் பட்டியலிடணும். ராஜன் செல்லப்பா 2011 மதுரை மேயராக இருந்தப்ப அவர் என்னென்னலாம் ஊழல் பண்ணார் அப்படிங்கிறத சவுக்கு சங்கர் இனிமேல் வந்து பட்டியல் போடணும். சரி, இப்போ நாம் திருப்பி வந்து எஸ்பி வேலுமணிக்கே வருவோம். எல்இடி பல்போட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 900 ரூபாய் தானா. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அதிகமான ரேட்டில் வாங்கினதா பொய் சொல்லி ஊழல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 37 டெண்டர் வந்து எஸ்பி வேலுமணி வந்து விட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண வரைக்கும் 37 டெண்டர் சொல்லப்படுது. இன்னும் எத்தனை டெண்டர்லாம் அவருக்கு வேண்டப்பட்ட உறவினர்களுக்கு அவர் கொடுத்துருக்காருன்னு தெரியல. அதே போல் திமுக ஆட்சிக்கு வந்ததுமே எஸ்பி வேலுமணி வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்கிறதுக்காக வீடு பூந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 தடவை முயற்சி பண்ணாங்க. ஆனால் எஸ்பி வேலுமணி வந்து நிறைய பேருக்கு வந்து எலும்பு துண்டை வீசி எறிகிற ஆள் போல்ருக்கு. அவருடைய ஆளுங்கெல்லாம் அவரை சூழ்ந்து நின்றுக்கிட்டு எஸ்பி வேலுமணியை கைது பண்ணவே விடலை. இப்போ என்ன மாதிரி சாதாரணமான ஆளுங்க அப்படின்னா நான் வந்து ஒரு இல்லாதப்பட்ட ஆளுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு பிரச்சனை யாருமே வரமாட்டாங்க. ஆனால் எஸ்பி வேலுமணியை சுற்றி ஏன் அத்தனை பேர் நிற்கிறாங்கன்னா, தான் கொள்ளையடித்த பணத்தை நிறைய பேருக்கு எலும்பு துண்டுகளை அவர் வீசுறது, அந்த நன்றி விசுவாசத்துக்காக அவரை சுற்றி நிறைய பேர் நின்றுக்கிட்டு ஊழல் வழக்கில் எஸ்பி வேலுமணியை கடைசி வரைக்கும் கைது பண்ணவே விடலை. ப்ளீச்சிங் பவுடரில் இருந்து ஸ்மார்ட் சிட்டி வரைக்கும் எஸ்பி வேலுமணி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மழைநீர் வடிகால் திட்டம், அப்புறம் சாலை பணிகள், இது எல்லாத்துலேயுமே அவர் நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய பட்டியல் போடலாம். அதை பற்றியெல்லாம் வந்து சவுக்கு சங்கர் பேசுறதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாமல் திமுக ஆட்சி மேலே குற்றச்சாட்டு வச்சாலும் ஏதோ நியாயமானது. கூட்டணியில் இருக்கிற செல்வ பெருந்தகைக்கும் குப்பை வண்டிக்கும் குப்பை வண்டி ஒதுக்குனதை, குப்பை வண்டி டெண்டர் ஒதுக்குனதில் முறைகேடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சம்பந்தம் இல்லாமல் செல்வ பெருந்தகை மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கும்போது எப்படி ஏற்றுக்க முடியும்? சரி, அப்படியே செல்வ பெருந்தகை மேலே வந்து இவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸை எடுத்து அவர் கையில் வச்சுக்கிட்டு தானே பேசணும். இப்போ செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறாருன்னா, சவுக்கு சங்கரோட சொந்த மச்சானான சசிகாந்த் செந்தில், ஐஏஎஸ் சசிகாந்த் செந்தில் மற்றும் திருவள்ளூர் எம்பி எலெக்ஷன்லேயே 7 லட்சம் ஓட்டு வாங்கினது திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் தான். சசிகாந்த் செந்திலை என்னுடைய பதவியில் உட்கார வைக்கிறதுக்கு சவுக்கு சங்கர் பிளான் பண்ணுறாரு. அதனால தான் தேவையில்லாமல் என் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சுமத்துறாரு, என்னை வம்புக்கு இழுக்கிறாரு அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்கிறதுல தப்பே கிடையாது. நான் திருப்பியும் காணொலியை முடிக்கிறதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எஸ்பி வேலுமணி மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே ஊழல் பண்ணவங்க யாருமே கிடையாது. சி விஜயபாஸ்கர் வீட்டில் இந்தியாவிலேயே அதிகமாக ரெய்டு நடத்தப்பட்ட ஒரு வீடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கரோட வீடு. அதே போல் இதுக்கு முன்னாடி மாநகராட்சி மேயராக உன்னுடைய நண்பன் ராஜ் சத்யன், IT wing Raj Sathyan, அவங்க அப்பா ராஜன் செல்லப்பா தான் இருந்திருக்காரு. அவர் பயங்கரமாக கொள்ளையடிச்சு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுக்கான தரவுகளை நான் இன்னும் வந்து தேடலை, இனிமேல் தான் உட்காந்து தேடணும். இத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிமுக மேலே இருக்கும்போது சவுக்கு சங்கர் ஒட்டு மொத்தமாக அதையெல்லாம் பேசாமல் திமுக மீதும் காங்கிரஸ் மீதும், அதுவும் திமுக மேலே குற்றச்சாட்டு வச்சாலும் பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாமல் செல்வ பெருந்தகை மீது குற்றச்சாட்டை வைப்பது ஏன்? அதனால் இனிமேல் சவுக்கு சங்கர் சானிடேஷன் ஸ்கேம் பற்றி பேசும்போது எஸ்பி வேலுமணி பண்ண ஊழல், ராஜன் செல்லப்பா பண்ண ஊழல், சி விஜயபாஸ்கர் பண்ண ஊழல், இதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியில் பண்ண ஊழல் பற்றியெல்லாம் பேசலாம். சரியா? ரைட்டு.